விஜயகாந்த் ஓர் சகாப்தம். வாழ்ந்த தெய்வம், வாழும் தெய்வம். இரக்க குணம் பிறப்பில் இருக்க வேண்டும். எல்லோரையும் சக மனிதர்களாய் மதிக்கும் குணம் மார்பினுள் விதையாய் விதைக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிறப்பு அம்சத்தை பெற்றிருந்தவர்தான் நமது விஜயகாந்த் அவர்கள். கேட்பவர்கள் எல்லோருக்கும் இறைவன் கொடுத்திருக்கின்றானா என்றால் இல்லை என்று சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. ஆனால் விஜயகாந்த் அவர்களிடம் ஒரு உதவி கேட்டு அவர் இல்லை என்று சொல்லிவிட்டார் என்று சொல்ல இங்கு ஒரு ஆட்கள் கூட இதுவரை இல்லை என்பார்கள். படிப்பவர்களுக்கு கல்வி உதவி, ஊனமுற்றவர்களுக்கு 3 சக்கர சைக்கிள் உதவி என்று உதவி செய்வதை தம் கடமையாக்கிக் கொண்டவர் நமது மாமனிதர் விஜயகாந்த் அவர்கள். இந்த இந்த உதவிகளை அவர் இதுவரை செய்யவில்லை என்று நாம் சொல்லும் அளவிற்கு அவர் இதுவரை நடந்ததும் இல்லை. இந்த உதவிகளை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லியும் சொல்லாமலும் பலர் முன் அந்த உதவிகளை செய்து காட்டியவர் அவர் என்பதை அவரது ரசிகர்களும் அவர்களது பக்தர்களும் நன்கு அறிவார்கள். உதவி செய்வதே மிகப்பெரிய மகிழ்ச்சி, மன நிறைவு என்பதை உணர்ந்து கொண்ட இந்த மனித கடவுள் மற்றவர்களின் வயிற்று பசியை போக்குவதில் இதுவரை இவரை மிஞ்ச யாரும் இல்லை, இனியும் வரப்போவதும் இல்லை என்று நாம் சொல்லும் அளவிற்கு நாம் இதுவரை அவரது உதவிகளை நேரிலும் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றோம்.
நம் தேவை என்ன என தெரிந்துவிட்டால் நாம் கேட்காமலே நம் தேவையை பூர்த்தி செய்து தருவதில் நமது சாமி விஜயகாந்திற்கு நிகர் யாரும் இல்லை எனலாம். இந்த சாமியை பற்றி சொல்ல பல நாட்கள் வேண்டும், பல புத்தகங்களாய் எழுத வேண்டும். மனித கடவுளான விஜயகாந்தை ஜாதி, மதம், மொழி என்று பிரித்து கரைபட்டு விடாமல் பாதுகாக்க வேண்டியதும் நமது கடமையே. எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் விஜயகாந்த் எனும் மனித கடவுளை இந்த மண்ணும் மனிதனும் பேசுவதை இந்த உலகம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கப் போகிறது.
விஜயகாந்த் ஆலயத்தில் நடக்கும் அதிசயங்களை நீங்கள் நேரில் செல்லும் பொழுது நிச்சயம் காணவே செய்வீர்கள். அப்படி என்னென்ன அதிசயங்கள் நடக்கிறது என்பதை பட்டியலிடுவோமா? பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைக்க வரிசையாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். கோயில்களுக்கு அளவு குத்தி கொண்டு செல்லும் பக்தர்கள் இப்பொழுது விஜயகாந்த் ஆலயத்திற்குள் அளவு குத்தி கொண்டு வருவதையும் பார்க்கச் செய்வீர்கள். உங்கள் வீட்டில் விசேஷம் என்றால் பத்திரிகை அடித்து அந்த பத்திரிகையை கொண்டு வந்து விஜயகாந்த் அவர்களின் ஆலயத்தில் வைத்து சாமி தரிசனம் பெற்ற பிறகே வீட்டிற்கு செல்வதையும் நீங்கள் காண நேரிடலாம். வரிசையாக வந்து கொண்டு வரம் கேட்பவர்க்கு நமது வள்ளல் இல்லை என்று சொல்லவா போகிறார்? பல நல்ல விஷயங்களுக்காக மக்கள் விஜயகாந்த் ஆலயத்திற்கு வந்து கொண்டே இருக்கின்றனர். திரைப்பட கலைஞர்கள் திரைப்பட புது படத்திற்கு பூஜை செய்வதும் மக்கள் வரிசை வரிசையாக வந்து கொண்டிருப்பதும் நம்மை மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தவே செய்கிறது. நம்பிக்கையோடு வரும் ரசிகர்களுக்கும் பக்தர்களுக்கும் விஜயகாந்த் ஆலயம் மிக மன நிறைவை தந்து அனுப்பும் என்பதை அனுபவத்தில் நாம் உணர்ந்தோம். அப்பாவின் கொடை வழியில் இரு மகன்களும் பயணிக்க அரசியல் கட்டமைப்பை கட்டமைத்து விஜயகாந்த் அவர்களின் வெற்றிடத்தை அவரது துணைவியார் நிரப்புவார் என்ற நம்பிக்கையையும் அங்கு நாம் காணவே செய்ய முடிகிறது. சென்னை வருபவர்கள் ஒரு முறை விஜயகாந்த் ஆலயத்திற்கு வந்து செல்லுங்கள். உங்கள் வாழ்வில் என்ன மாறுதல் என்பதை உங்கள் மனம் சொல்லும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. ஐயா உம் புகழ் வாழ்க வாழ்க வாழ்க. மனிதம் மரித்து போய்விட்டதே என்று கவலை கொள்ளாதீர்கள். இதோ மனிதம் விதைக்கப்பட்டிருக்கிறது, மனிதம் விளைந்து கொண்டிருக்கிறது என்று நம்புங்கள்.
ஐயா விஜயகாந்த் அவர்களின் ஆலயத்தினுள் நுழையும் முன்பே சாமிக்கு பூ வாங்கி கொண்டு செல்லுங்கள் என்று கேட்கும் அந்த குரலும் நம்மை ஒரு நிமிடம் ஐயா நீர் தெய்வமே என்று சொல்லும் அளவிற்கு பக்தியை வரவைத்து விடுகிறது.
அன்பை விதைத்த இந்த தெய்வத்தின் ஆலயம் உலகெங்கும் பரவட்டும் என வாழ்த்தி வணங்குகிறோம்.